இறைவனை உண்மையாக உணர்வது எப்படி? ஆன்மீகத்தின் ஆழமான ரகசியம், மன அமைதி தரும் தெய்வ சிந்தனை. இறைவனை உணர்வது எப்படி? இது சாதாரணமான கேள்வி அல்ல. இது ஒவ்வொரு மனிதரின் ஆன்மாவின் ஆழத்தில் இருந்து எழும் ஒரே கேள்வி. நாம் கோவில் சென்று வழிபடுகிறோம், ஜெபிக்கிறோம், பூஜை செய்கிறோம். ஆனால் உண்மையான இறைவனை உணர்கின்றோமா என்று பார்ப்போம். இறை உணர்வு என்றால் என்ன? இறைவனை காண்பது என்பது கண்ணால் பார்க்கும் விஷயம் அல்ல. அவரை உணர்வது என்பது மனம், ஆன்மா, சிந்தனை மூன்றும் ஒரே திசையில் ஓடும் நிலை. இறைவன் வெளியில் இல்லை, அவர் நம்முள் வாழ்கிறார். அவரை காண வேண்டிய இடம் நம்முடைய மனதின் அமைதியில். மனிதன் ஏன் இறைவனை தேடுகிறான்? மனிதன் வாழ்க்கையில் சந்திக்கும் துன்பம், பயம், அச்சம், இதன் பின்னணியில் ஒரு தேடல் உள்ளது. நான் யார்? என்னை யார் காப்பாற்றுகிறார்? அந்த தேடல்தான் ஆன்மீகத்தின் தொடக்கம். சிறு குழந்தை தாய்முகத்தை தேடுவது போல ஆன்மா பரமாத்மாவை தேடுகிறது. இறைவனை உணர்வதற்கான முதல் படி மன அமைதி. நம் மனம் ஒரு ஏரியைப் போல, அலைபாய்ந்தால் நீர் தெளிவாக தெரியாது. அதை அமைதியாக்கினால் அதில் பிரதிபலிக்கும் ஒளி இறைவனின் ஒளி. அமைதி இல்லாமல் ஆன்மீகம் சாத்தியம் இல்லை. தியானம், மூச்சு கட்டுப்பாடு, மௌனம் இவை அனைத்தும் அந்த அமைதியை தரும் கருவிகள். இறைவன் எங்கே இருக்கிறார்? அவர் கோவிலிலும் இருக்கிறார், ஆனால் அதைவிட நம் இதயத்தில் இருக்கிறார். ஒரு பூவில் வாசம் இருப்பது போல் ஒரு சிந்தனையும் இறைவன் இருப்பார். நாம் சுத்தமான சிந்தனை கொண்டால் அவர் நம் உள்ளத்தில் வெளிப்படுவார். உண்மையான பக்தி வடிவம். பக்தி என்றால் ஜெபம் மட்டுமல்ல, அன்பு தான். நீ பிறரிடம் அன்பாக நடந்து கொள்வது, அதுவே இறைவனை வணங்குவது. அன்பில்லாமல் ஆன்மீகம் ஒரு வெறும் சொல். கர்மா மற்றும் இறைவனை உணர்வது. இறை உணர்வு. நம் செயல் நம் இறைவனுக்கு நெருங்காமல் அவன் தள்ளிவிடலாம். நல்ல எண்ணம், நல்ல செயல், நல்ல சொல் இவை மூன்றும் சேரும்போது தான் ஆன்மா சுத்தமாகிறது. கர்மா சுத்தமானது பின் தான் இறைவன் நம்முள் பிரகாசிக்கிறார். தியானம் என்பது இறைவனுடன் உரையாடல். மௌனத்தில் அவர் பேசுகிறார். நம் மனம் கேட்க கற்றுக்கொள்ள வேண்டும். தியானத்தில் ஒரு அமைதி, ஒரு தெய்வீக தொடுதல். நம்பிக்கையே அதிசய சக்தி. நம்பிக்கை இல்லாமல் ஆன்மீகம் வளராது. நம்பிக்கை என்றால் கண்ணால் காணாததை மனதால் உணர்வது. நம்பிக்கை என்பது இறைவன் நம்முடன் இருப்பதை உணரும் மனநிலை. ஏன் சிலர் இறைவனை காண முடியவில்லை? ஏனெனில் அவர்கள் தேடுவது வெளியில். இறைவன் கல்லில் இல்லை, அவனது அருளில் இருக்கிறார். பொருளை விட பரம்பொருளை தேடுங்கள்.
ஆன்மாவின் பயணம். ஆன்மா பல பிறவிகள் கடந்து இறைவனை அடையும். ஒவ்வொரு பிறவியிலும் நாம் ஒரு பாடம் கற்றுக்கொள்கிறோம். அந்த பாடமே நம்மை சுத்தமாக்கி பரமாத்மாவுடன் இணைகிறது. இறைவனை உணர்ந்தவர்களின் உண்மை கதைகள். மகா பெரியவர், ஞானிகள், சித்தர்கள் அவர்கள் இறைவனை காணவில்லை, உணர்ந்தார்கள். திருவள்ளுவர், வள்ளலார், ரமணர், போக யோக ராமசுந்தரர், குமாரர் அவர்களின் வாழ்க்கை ஒரு ஆன்மீக பாடம். அவர்கள் சொன்னது போல் ஒன்றே அமைதி, அன்பு, அனுசரிப்பு, அதுவே தெய்வம். நம் வாழ்க்கையில் இறை உணர்வை கொண்டு வருவது. ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடம் அமைதியாக அமருங்கள். மூச்சை கவனுங்கள், மனதை திருப்புங்கள். ஒரு நன்றி சொல்லுங்கள். இன்று எனக்கு காத்திருந்த இறைவனுக்கு உன்னுடைய அருள் என் மேல் நிலைக்கட்டும். அந்த உணர்வு தான் உண்மையான ஆன்மீகம். இறைவனை காண்ட வேண்டியதில்லை. அவர் உணர்ந்தவுடன் உலகமே தெய்வமாக தெரியும். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் இறைவன் இருக்கிறார். அதை உணர்ந்தால் நீயே அந்த தெய்வத்தின் வடிவம். இறைவனை உணர்வது என்றால் தன்னை உணர்வது. தன்னை உணர்வது என்றால் உலகையே தெய்வமாக காண்பது.